இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டில் நம்ம வந்து அரை இன்ச்சு குடஞ்சி வந்து கட் பண்ண போகிறோம். நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தைக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரி டாட் பிடிச்சதுக்கப்புறம் சென்ட்ரு பகுதியில் அந்த டாட் பிடிச்சிருக்க இடத்துல ஆம்கோல் சைடு சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு ஹைட்டில் ஃப்ரண்ட்டு பார்ட்டு மட்டும் இது போல் நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்டர் வரைக்கும் குடஞ்சி கட் பண்ணக்கூடாது. கரெக்டாக அந்த டாட் பிடிச்ச இடம் சென்ட்ரு பகுதியில் மட்டும்தான் நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணணும். இது போல் பாருங்கள், குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். இது வந்து கட்டிங் அளவுலேயே நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணக்கூடாது, தைக்கும் பொழுது தான் குடஞ்சி கட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடு 100% கரெக்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரியே இந்த சைடுமே பாருங்கள், ஃப்ரண்ட்டு பார்ட்டில் அந்த ஆம்கோல் சைடு டாட் பிடிச்ச இடத்துல மட்டும் நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு ஹைட்டில் குடஞ்சி கட் பண்ணணும். அதிகமான அளவு அந்த ஹைட்டில் வந்து குடஞ்சி கட் பண்ணக்கூடாது.